சில காரியங்களை பார்க்கும்போது, சில காரியங்களை கேட்கும்போது இருதயம் தொய்ந்து போகும், இருதயம் கரைந்து போகும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிற? இருதயம் அவனுக்குள்ளே செத்து அவன் கல்லை போல ஆயிட்டான். இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல பல காரியங்கள் நமக்கு முன்னாக, நான் ஏற்கனவே சொன்னது போல, இதனால இருதயம் தொய்ந்து போய் கரைந்து போய் செத்து போய் தேவ சமூகத்தில் நீங்க எடுக்கிறீங்கன்னா, இப்ப நம்ம இதுக்காக கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண போறோம். எந்த வசனத்தை வைத்து தெரியுமா? சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு வசனங்களிலே, என் இருதயம் தொய்யும் போது நான் பூமியின் கடையாந்திரத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில். ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா அறுபத்தி ஆறு பதினாலிலே, ஏசாயாவை கொண்டு அதுக்கு முந்திர பதினை பதிமூணுல இருந்து சொல்லுகிறார், ஒருவன் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். பதினான்கு, நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எருசலேம் அவருடைய சமூகம், அவருடைய சமூகத்தில் கொண்டு கொண்டு வந்திருக்கிறார். தேற்றி நம் இருதயம் மகிழும்படியான காரியத்தை நம் கண்கள் காணும்படி செய்வார். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல. அப்ப இருதயம் கரைந்தா எல்லாமே அவுட்டு, இருதயம் மகிழ்ந்தா எல்லாமே ஆனாயிரும்.